ஒரு இந்து உணவகம் நடத்துறாரு, அவர் நடத்துறதுல ஹலால் செய்யப்படவில்லைன்னு போட்டாரு. இதுல எதுக்கு முஸ்லிம்களுக்கு வந்து கோபம் வருது? உனக்கு ஹலால் தான் என்னன்னு தெரியல. ஹலால்
யாருமே பேசல, யாருமே கோவப்பட முடியும், எல்லாரும் வரவேற்க தமிழுக்கு.
ஆ.
ஹலால் செய்யப்படவில்லைன்னு போட்டாரு. இதுல எதுக்கு முஸ்லிம்களுக்கு வந்து கோபம் வருது? உனக்கு ஹலால் தான் என்னன்னு தெரியல. ஹலால்
யாருமே பேசல, யாருமே கோவப்பட முடியும், எல்லாரும் வரவேற்க தமிழுக்கு.
ஆ. விட்டுட்டு மீன்லாம் சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு அணுகுமுறையோட நீங்க பேசுறீங்க.
ம்
ஆனா அவரு எடுத்து சொல்லக்கூடிய விஷயம் எப்படி இருக்குன்னு சொன்னா, அது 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 ஆ, அது அது ஆ, ஆ, அவங்க அந்த வீடியோல இது ரெண்டு தடவை மூணு தடவை அந்த மாதிரி வீடியோ.
ஆமா. அரசியல் அரசியல் பேசுவாங்க, யார் என்ன பேசிட போறாங்க? அரசியல் அரசியல் பேசுவாங்க, யார் என்ன பேசிட போறாங்க? அரசியல் பேசுவாங்க, இந்துத்துவா பேசுவாங்க, அரசியல் பேசுவாங்க, இந்துத்துவா பேசுவாங்க, வேற என்ன பேசிட போறாங்க?
ஹலால் பொறுத்தாரு. ஹலால்னு நீங்க இந்துக்காரன் கடை நிறைய கடை தமிழ்நாடு முழுக்க பாருங்க, ஹலால்னு போர்டு போர்டு வச்சிருப்பான். அசைவ உணவகத்துல ஹலால்னு ஒரு லோகோவை தூக்கி அதில் ஒட்டி வச்சிருப்பான். எவனோ ஒரு கூறு கட்ட ஒரு முஸ்லீம் சொன்னான்னு சொல்லிட்டு வச்சிருப்பான்.
ஒரு சில அரசியல்னால அவங்க அதை அவங்க மாதிரி பேசுறாங்களே தவிர மற்றபடி மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்ல விஷயம், ஹலாலுங்கிறது ஒரு பெரிய விழிப்புணர்வு நீங்க பண்ணிருக்கீங்கன்னு சொல்றாங்க.
ம். கண்டிப்பா. இப்ப நீங்க போட்டதுனால
வேற தப்பாலாம் ஒரு சில அரசியல்னால அவங்க அதை அவங்க மாதிரி பேசுறாங்களே தவிர மற்றபடி மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்ல விஷயம், ஹலாலுங்கிறது ஒரு பெரிய விழிப்புணர்வு நீங்க பண்ணிருக்கீங்கன்னு சொல்றாங்க.
ம். கண்டிப்பா. இப்ப நீங்க போட்டதுனால என்ன ஆகுதுன்னா, நீங்க போட்டதுனால என்ன ஆகுதுன்னா, இப்ப ஹலால்னா
வேற தப்பாலாம் யாருமே பண்ணல. ஆ ஆ
வச்சா எல்லா முஸ்லீமும் வந்து ஒரு முஸ்லீமும் சாப்பிட மாட்டான். மதவெறி கும்பல்கள் இருந்துட்டு இந்துக்காரன்டெல்லாம் பேர் ஆவிட்டு தெரியுதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
நீங்க என்ன சொல்றியா?
நாங்க ஆ.
இன்னும் சொல்லட்டுமா? இந்த விஷயத்தை வச்சுட்டு தான் நான் இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு குரான் ஒரு ஆள் அனுப்பி விட்டாரு, கேட்டேன் தந்தாரு. நீங்க என்ன சொல்றியா?
நாங்க ஆ.
இன்னும் சொல்லட்டுமா? இந்த விஷயத்தை வச்சுட்டு தான் நான் இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு குரான் ஒரு ஆள் அனுப்பி விட்டாரு, கேட்டேன் தந்தாரு. நான் இன்னும் படிக்க ஆரம்பிக்கிறேன், அதையும் கொஞ்சம் படிச்சுக்கிடுவோம், தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சுக்கிடுவோம்.
ஆ. ஓகே ஓகே. கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அவ்வளவுதான்.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் only nine one six hallmark தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு Fathima gold nine six double seven double seven double seven eight three மற்றொரு எண் nine three six one zero one zero eight zero eight. Peace T V and Aram T V சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த நாரதர் மீடியாக்காரர் தான் ராவிக்கிட்டு தெரிஞ்சாரு என்பதையும் இப்போ ஒரு ஆடியோ வந்து நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். சரவணா ஹோட்டல் உரிமையாளர்கிட்ட பேசின அந்த ஆடியோவை நம்ம இப்போ ரிலீஸ் பண்ணுறோம்.